ஏய், எங்ககிட்ட அரசியல் பண்றீங்களா?
தரமான படம் வந்து பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு. இந்த காலத்து அரசியலுக்கு நல்லா இருக்கு படம். நல்லா எல்லாரும் சமம்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாரும் அந்த காலத்தில் இருக்கிற மாதிரி இல்லை, இப்போ எல்லாருமே சமமாக தான் நடக்குது. இது போல் எங்கேயோ ஒரு இடத்த நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். இப்போ எங்கள் தொகுதியே ரிசர்வ் தொகுதி தான். இப்போ எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா நடிச்சிருக்காரு. ஓகே,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் நல்லா இருந்ததுங்க சார். அனைவரும் பார்க்குற மாதிரி இருக்குது. ஊராட்சி மன்ற தலைவர்களுடைய இந்த பதவியை வந்து எப்படி துஷ்பிரயோகம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து இந்த படத்தின் மூலமாக மக்களுக்கு எடுத்துரைக்கிறாங்க. நல்ல கருத்துள்ள படமாக இருக்குது. அனைவரும் வந்து பார்க்கலாம். நடிப்பு பயங்கரமாக இருக்குது. இவ்வளோ நாள் இருந்ததை விட தொடர்ந்து அந்த காதல், அதே போன்ற அந்த நண்பர்கள், அந்த கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருந்தார். இன்றைக்கி வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வலியை வந்து சொல்கிற மாதிரியும், ஊராட்சி மன்ற தலைவர் வந்து அவங்களுடைய வலியை எடுத்து சொல்கிற மாதிரியும் நடிச்சிருக்காரு. சிறப்பாக இருக்குது. சந்தோஷம், பார்க்கலாம். படம் சூப்பராக எடுத்திருக்காரு.
நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
படம் நல்லா இருந்தது. நந்தன்ற கேரக்டர் நல்லா பண்ணியிருந்தாப்புல. அந்த ஃபர்ஸ்ட் அவர் இறந்த கேரக்டர் ரொம்ப மனசு இருந்தது. sasikumar ரொம்ப இறங்கி நடிச்சிருக்காரு. டேரக்டர் மனமார்ந்த வாழ்த்துக்கள் டேரக்டர் அவர்களுக்கு. நன்றி. இன்னொரு டைம் படம் படம் பார்க்கலாம். அனைத்து மக்களும் பார்க்கக்கூடிய, பட்டியலின ம- மக்கள் பார்க்கக்கூடிய படம். அனைவரும் எல்லாரும் வந்து பாருங்கள்.
படம் சூப்பராக இருக்குது. இந்த காலத்துக்கான ஒரு இப்போ சுச்சுவேஷன் கரண்ட்டில் என்ன நடக்குதோ அதை கொஞ்சம் தெளிவாக டேரக்டர் சொல்லியிருக்காரு. எல்லாரும் சமமாக இருக்கணும், அதுதான் மைய கருத்து. யாரும் உயர்ந்தவனும் இல்லை, எவனும் தாழ்ந்தவனும் இல்லை, இதுதான் மைய கருத்து. அதை கடத்த கரெக்டாக படத்தில் தெளிவாக சொல்லியிருக்காரு. நல்ல படம், ஃபேமிலியோட சூப்பராக பார்க்கலாம் சார். ம் எல்லா தரப்புக்குமே திருப்திப்படுத்தும். ஏன்னா வச்சிங்களேன், இப்போது கரண்ட் சுச்சுவேஷனில் இந்த ஏற்றத்தாழ்வுகள் நிறையா இருக்குது. இன்னும் கிராமப்புற சைட்லாம் போய் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கரண்ட்டில் இருக்குது. அதை கொஞ்சம் டேரக்டர் தெளிவாக சொல்லியிருக்காரு.
மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் என்டர்டெய்னிங்காக கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும். படம் நல்லா இருக்குது. ஆனால் இது இந்த மாதிரி படங்கள் வந்து கமர்ஷியலாக ஹிட் ஆகணும். கமர்ஷியலாக ஹிட் ஆகணுன்னாக்கா போர் அடிக்காமல் கொடுக்கணும். படத்தில் ஸ்டோரி வந்து தோய்வு இல்லாமல் கொடுக்கணும். இந்த மாதிரி கதைகள் வந்து கமர்ஷியலாக வெற்றி அடைஞ்சால் தான் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி படங்களை எடுக்க முன் வருவாங்க. அதனால் இந்த மாதிரி கதைகள் எடுக்கிற டைரக்டர் வந்து அஹ், படத்தை வந்து தோய்வு இல்லாமல் கொடுக்கணும். தோய்வு இல்லாமல் கமர்ஷியலாக கொடுக்கணும். கொஞ்சம் ம மக்களுக்கு போர் அடிக்காமல் கொடுத்துடணும். அதுதான்.
படம் நல்லா இருக்கு. sasikumar சூப்பராக பண்ணியிருக்காரு போல. நல்லா கான்செப்ட் படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. டேரக்டர் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காரு.
இந்த கதையை தேர்ந்தெடுத்தது வந்து sasikumar சார். அந்த ப படத்தில் வந்து நாட்டு நடப்பை பற்றி எல்லாத்தையும் சொல்லிக்கிறாரு. அரசியல் கதைகளை முழுமையாக நாட்டில் என்ன நடக்குது அது உண்மையாக சொல்லிக்கிறாரு. மக்களுக்கு தேவையான பூர்த்தி அந்த படத்தை தெரிவித்துக்கிறாரு.
இது சமூகத்துக்கு தேவையான படம் தான். இது உண்மையான கதையை தான் இவர் சொல்கிறாரு. இப்போ நடக்கிறது தான் தெளிவாக சொல்கிறாரு. அது உண்மைதான். படம் சூப்பராக இருக்குது.
படம் சூப்பராக இருக்குண்ணா. sasikumar நல்லா நடிச்சிருக்காரு. நாட்டு நடப்பு பற்றி கரெக்டாக இந்த சமூகத்துக்கு என்ன தேவை கரெக்டாக சொல்லிருக்காருண்ணா அந்த படத்தில். படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு, பார்க்கலாண்ணா.
இப்போ மாலுக்கு வந்தோம், அப்படியே பிவிஆரில் பார்த்துட்டு போகிறோம் படம். தரமான படம் வந்து பா பார்க்கலாம் எல்லாம்.